ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வழக்கம் போல் வாக்கிங் போயிட்டு வந்தாச்சு. வரையிலேயே என்ன இன்றைக்கி ஸ்பெஷலாக வாங்கிட்டு வந்தேன்னு கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், டுரியான் பழம். பல வருஷத்துக்கு அப்புறம் இன்றைக்கி தான் வந்து சாப்பிட போகிறேன். ஏன்னா வந்து அவ்வளோ நல்லது இந்த பழம். இந்த பழம் வந்து இந்தியாவிலலாம் 3500 4000 வரைக்கும்லாம் இருக்கும் கிலோ வந்து. அவ்வளோ இதுவாக இருக்கும். ஏன்னா இதோட ஸ்பெஷல் என்னென்னா, இந்த பழத்தோடது குழந்தை இல்லாதவங்க சாப்பிட்டோம்னா நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா எனக்கு வந்து இந்த பழத்தோட வாசத்தை கண்டா முதல்ல தெரிச்சு ஓடுவேன், தலை தெரிச்சு. அதாவது எப்படி சொல்கிறது, பழக்கடை இங்கே இருக்குன்னா இங்கே வாடை அடித்த உடனே ஓடுவேன்னு சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு ஓடிக்கிட்டு இருப்பேன். ரொம்ப வருஷம் குழந்தை இல்லாததுனால அப்புறம் ஃப்ரெண்டு எல்லாருமே சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் ஒரு வீட்டில் வாடகைக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சிங்கப்பூர் வந்து ஒரு வருஷம் வந்து வாடகைக்கு இருந்தேன். அப்போ அந்த அக்கா என்னைய பழகி விட்டாங்க. மூக்கை மூடிக்கிட்டாவது ஒரு பீஸ் சாப்பிடுங்க, டேஸ்ட்டு உள்ளே போனதுக்கப்புறம் நீங்கள் பழகிடுவீங்கன்னு. உண்மையிலே சொல்ல போனால் அதே மாதிரி ஒரு வாரம் ஒரு ஒரு பீஸ் அவங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வந்ததில் எனக்கு கொடுத்தாங்க. நான் அதே மாதிரி தான் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு மேலே நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். அவங்க எப்போ வாங்கினாலும் எனக்கு ஒரு பாக்ஸ் அந்த மாதிரி பழகிட்டோம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொடுமை என்னென்னா, என் வீட்டுக்காரர் இந்நேரம் வரைக்கும் சாப்பிட மாட்டாங்க. இத்தனை வருஷமாக சிங்கப்பூரில் இருந்துட்டோம். ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த வாடையை கண்டாவே ஓடிடுவாங்க. நான் வீட்டுக்கே வாங்கிட்டு வந்தாலும் நீனே சாப்பிட்டுக்காவா அப்படின்னு சொல்லி நான் கீழே போயிட்டு வரேன், சாப்பிட்டதுக்குள்ளே த்ரோ பண்ணிடு எல்லாம். ஏன்னா இது வாடை கம கமன்னு இருக்கும். இதை வந்து பஸ்லேயே சிங்கப்பூரில் எடுத்துகிட்டு வர அளவு கிடையாது, ட்ரெயின்லேயும் அதே மாதிரி அளவு கிடையாது. நான் பாருங்கள், பாக்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்கேன், தெரியுதா எப்படி இருக்குது? இன்றைக்கி வந்து அதுவும் $5 போட்டிருந்தாங்களா. எப்போவும் வந்து 8 வெள்ளி 10 வெள்ளின்னு இருக்கும். ரொம்ப நாளாச்சு. முன்னெல்லாம் வந்து 3 பாக்ஸே வந்து $10 தான் போடுவாங்க. இன்றைக்கி சீப் அண்ட் பெஸ்ட்டாக வேறு இருந்துச்சு. ஒரு பாக்ஸ் $5 இருந்துச்சு. சரி இன்றைக்கி வாங்கிடுவோம் அப்படின்னு வாங்கிட்டேன். இன்னும் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் கூட பண்ணலை. ஆனால் வந்து எனக்கு இது அவ்வளோ பிடிக்குமா, அதனால முதல்ல ஒரு பீஸை சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் தான் குளிச்சுட்டு வந்து சாப்பாடே சாப்பிடணும். இருங்க ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பழம் எப்படி இருக்கும் பாருங்கள். இதில் வந்து மஞ்சள் கலராக இருக்கும், சில சமயம் வந்து லைட்டாக சிமெண்ட் கலர் மாதிரி கொஞ்சம் இது அந்த மாதிரியும் இருக்கும். சூப்பராக இருக்குது பழம். இனிப்பாகவும் இருக்கும், சிலது வந்து மைல்டாகவும் இருக்கும். இந்த பழம் வந்து தொடையிலே வந்து நம்ம கையில் ஒட்டுது பாருங்கள், அந்த மாதிரி இருக்கும். இதில் உள்ள பாருங்கள் விதை எவ்வளோ பெருசாக இருக்கும். இது வந்து பெரிய விதையாக இருக்குது. எனக்கு நான் பழத்தை சாப்பிட்டுட்டு பண்ணிடுறேன், அது பேசவே முடியல, அவ்வளோ டேஸ்ட்டு. சட்னியாக சொல்கிற மாதிரி மொச்சுக்கும் மொச்சுக்குன்னு சாப்பிடணும் போல இருக்கும். வாயில் வச்சோன்னே அப்படியே கரைஞ்சி போயிடும்.
சில பழம் நார் மாதிரி இருக்கும், சிலது இது நல்லா இருக்கும். இப்போ நம்ம ஊராக இருந்தால் இந்த மாதிரி விதையெல்லாம் அப்படியே முளைக்க வச்சோம்னா முளைக்க நான் அதை ட்ரை பண்ணலாம். இங்கேருந்து கொண்டாடவும் அளவுடு இல்லாதனால எடுத்துகிட்டு போகிறதுக்கு வேலையே இல்லை. ஓகே, யார் யாருக்கு டுரியான் பழம் பிடிக்குமோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் போய் முதல்ல குளிச்சுட்டு வந்து சாப்பிட்டாத்தேன் அதுக்கப்புறம் இந்த டுரியான் சாப்பிட்றதுக்கு டைம் கரெக்டாக வரும். பாய்.